Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தினசரி பெண்கள் எப்படி சேமிக்கலாம், எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு வருஷத்துக்கு நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும், 5 வருஷத்துக்கு சேமித்தா நம்மளால் 7 லட்சம் வரைக்கும் சேமிக்கிறதுக்கு முடியும். டெய்லி 5 ரூபா சேமிப்பு தான், அதை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஃபுல்லுமே பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறைவான வருமானத்தில் தினசரி பெண்கள் எவ்வாறு சேமிக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். குறைவான வருமானம் இருந்தாலும் முறையான திட்டமிடல் இருந்தால் பெண்களால் நிச்சயம் சேமிக்க முடியும். சிறுக கட்டி பெருகவாழ் என்ற பழமொழிக்கு ஏற்ற உங்கள் அன்றாட வாழ்க்கையில் மாற்றங்களை செய்வதன் மூலம் ஒரு தொகையை உங்களால் சேமிக்க முடியும். அதை எப்படி சேமிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. எளிய சேமிப்பு வழிமுறைகள். உங்கள் வருமானத்தை மூன்றாக பிரித்து கொள்ளுங்கள். 50, 30, 20 இந்த விதியின்படி உங்களுடைய வருமானத்தை பிரித்து வச்சுக்கோங்க. இதை எதுக்கெல்லாம் செலவு பண்ணலான்னு பாருங்கள். 50% எதுக்கு செலவு பண்ணணும்னா அத்தியாவசியம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாடகை, மளிகை, மின்சாரம் இந்த மாதிரி தேவையான முக்கியமான பொருள்களுக்கு 50% நம்ம வருமானத்துலேருந்து எடுத்து வச்சு செலவு பண்ணணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 30% அவ்வப்போது வாங்கும் பொருட்கள், ஆடைகள் இந்த மாதிரி செலவுகளுக்கு நம்ம 30% நம்ம எடுத்து வச்சிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருக்க வேண்டியது 20% சேமிப்பு. இந்த சேமிப்பை கண்டிப்பாக எடுத்து வச்சே ஆகணுங்க. சேமிப்பு இல்லாத வாழ்க்கை சிறக்காது. இந்த சேமிப்பு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதிர்காலத்தை நோக்கி நல்லபடியாக பயணம் செய்யறதுக்கு முடியும். அதனால் நம்ம வாங்குகிற சம்பளத்தில் 20% கண்டிப்பாக சேமிப்புக்கு ஒதுக்கணும். அன்றாட செலவில் சிக்கனம். மல்லிகை பட்டியல். நம்ம கடைக்கு போகும்போது எப்பவுமே பட்டியல் போட்டு தாங்க எடுத்துகிட்டு போகணும். மல்லிகை பட்டியல் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுனால நம்மளால் அங்கே கடையில் போய் தேவையான பொருட்கள் வாங்காமல் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வரணும். அதனால நம்ம மாதம் பிறந்த உடனேயே நம்ம ஜாமான் வாங்க போகிறோன்னா மல்லிகை கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த பொருள் நமக்கு வேணும் வேண்டாங்கிறத முடிவு செஞ்சுட்டு நமக்கு இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளால் குறிப்பிட்ட தொகைக்கு ஜாமான் வாங்கிட்டு மிச்ச காசை நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லறை பொட்டி. நம்ம ஜாமான் வாங்கிட்டு கொண்டு வர 1 ரூபா 2 ரூபா சேமிப்பு, 1 ரூபா 2 ரூபா தானே, இதை எதுக்கு மீதி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செலவு செஞ்சிடாமல் அந்த 1 ரூபா 2 ரூபாயும் பத்திரமா எடுத்துகிட்டு வந்து ஒரு உண்டியலிலேயோ ஒரு டப்பாவிலேயோ போட்டு வச்சிங்கன்னா சிறு சிறுசாக நம்ம போடுறோம்னு நினைப்போம். சிறுதுளி பெருவெள்ளங்க. 1 ரூபா 2 ரூபாங்கிறது 10 2 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி நமக்கு நிறைய சேமித்து வந்துடும். நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரிய தொகையாக சேமிக்க நினச்சா கண்டிப்பாக சேமிக்கிறதுக்கு முடியாது. சின்ன சின்னதாக நம்ம வந்து எடுத்து வச்சு சேமிக்கிறதுக்கு முடிஞ்சாதான் நம்மளால் பெரிய தொகையை சேமித்து வைக்க முடியும். அதனால் சில்லறை சேமிப்பை கைவிட்டுறாதீங்க. எப்பயுமே சில்லறை சேமிப்புங்கிறத நம்ம கூடவே இருக்க வேண்டிய ஒன்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு சேமிப்பு திட்டங்கள். என்னென்ன சிறு சேமிப்பு திட்டங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலக சேமிப்பு திட்டம். இதில் வந்து டெய்லி நம்ம 100 ரூபா கூட சேமிக்கிறதுக்கு வழி இருக்குது. என்னென்ன திட்டம்னு சொல்லிட்டு உங்கள் பக்கத்தில் அருகில் இருக்கிற அஞ்சலகத்தில் போய் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குது எப்படியெல்லாம் சேமிக்கலாங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்க நகை சேமிப்பு. நம்மளால் முடிஞ்சதை 500, 1000, 300 எவ்வளோ இருக்குதோ அதை கொண்டு போய் மாதம் மாதம் நம்மளால் சேமித்து வச்சோம்னா அதுவும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நமக்கு சேர்ந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வமகள் சேமிப்பு திட்டம். இது வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இது வந்து 500 ரூபா, 1000 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி சிறுக சிறுக நம்ம எவ்வளோ நாளும் சேமிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக சேமிக்கக்கூடிய இன்னொரு வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் சொல்லலை, நம்ம மகளிர் குழு சுய உதவிக்குழுவில் நம்ம பணம் கட்டி நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். அந்த மாதிரி சேமிக்கிறதுனால நம்மளால் குறைஞ்ச வட்டிக்கு பணமும் வாங்க முடியுங்க. பின்னாடி பக்கம் குருவி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது. தேவையற்ற செலவுகளை குறைத்தல், வெளி உணவுகளை தவிர்த்தல். தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது முன்னாடி ஃபஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா வெளி உணவுகளை தவிர்த்துக்கணுங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியத்துக்கு நல்லது, நம்ம காசுக்கு மிச்சம். அதனால் வெளியில் உணவுகளை தவிர்த்துருங்க. வெளியில் எடுத்ததுக்குமே போய் வாங்காமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமாக வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடலாம். முடியாத பட்சத்துக்கு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வாங்குறதுல தப்பில்லை. தள்ளுபடி என்ற பெயரில் பொருட்களை வாங்குவதை தவிர்க்கணுங்க. நம்ம தள்ளுபடி போட்டாங்க, ஆஃபரில் இருக்குது, ஆடை ஆஃபரு, வருஷப்பிறப்புக்கு ஆஃபரு, நியூ இயருக்கு ஆஃபர், இந்த மாதிரி பொங்கல் ஆஃபர், எந்த ஆஃபர் வந்தாலும் நம்ம உடனே கட்டப்பை தூக்கிட்டு ஓடிடக்கூடாது. அந்த பையை தூக்கிட்டு போகிறதுனால நம்ம பையை கிழிஞ்சு கீழே தொங்குமே தவிர்த்து அது நிறைஞ்சு என்றைக்குமே வரவே வராதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும், ஆனால் ஆஃபரில் போட்டிருக்காங்களே அப்படிங்கிற ஆசை யாரை விட்டுச்சு நம்ம விறுவிறுன்னு போவோம். நமக்கு தேவையானதையும் விட்டுட்டு தேவைக்கு அதிகமானதையும் வாங்கிட்டு வந்துடுவோம். காசு தான் நமக்கு வந்து முடங்கமே தவிர்த்து அதனால் நமக்கு ஒரு பலனும் கிடையாது. இருக்கிறத வச்சு நம்ம நிறைவாக வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணணுங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். அப்படி இல்லாமல் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கணும்னு நினச்சோம்னா நம்மளால் எப்போவுமே சேமிக்கிறதுக்கு முடியாது. எதிர்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவசர கால நிதிக்குன்னு நம்ம சேமித்து வைக்கணும். திடீர்னு வர மருத்துவ செலவு, இல்லை வீட்டு செலவு, ஏதாச்சும் ஒரு தேவைக்கு, ஒரு கல்யாணம், அந்த மாதிரி உள்ள இடத்துக்கு நம்ம திடீர்னு பணத்தை போய் எங்கேயும் வாங்குறதுக்கு முடியாது. அதுக்குன்னு ஒரு தொகையை 10, 20, 50 நம்ம டெய்லி இதை எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம்னா, இல்லை மாதம் சம்பளம் வாங்கணும்னா குறிப்பிட்ட தொகை இது இதுக்கு நம்ம எடுத்து ஒதுக்கிட்டோம்னா நம்ம வந்து அந்த நேரத்துக்கு தட்டுப்படாமல் நம்ம வந்து பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். அதனால் அவசர கால நிதிங்கிறது நமக்கு கண்டிப்பாக தேவை. அதையும் ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஓரமாக சேமிச்சுக்கிட்டு வரணுங்க. சேமிப்பு என்பது மீதமுள்ள பணத்தை அல்ல, வருமானம் வந்தவுடன் சேமிப்பது அல்ல. வருமானம் வந்தவுடன் சேமிப்பதற்கான பணத்தை எடுத்து வைத்துவிட்டு மீதமுள்ள பணத்தில் செலவுகளை திட்டமிடுவதே உண்மையான சேமிப்பு. எப்பயும் சொல்கிற மாதிரி தாங்க, சேமிப்பு போக செலவு செய்யக்கூடாது. செலவு செய்யணுமே தவிர்த்து செலவு போக சேமிப்பு செய்ய நினைச்சாக்கா நம்மளால் என்றைக்குமே சேமிக்கிறதுக்கு முடியாது. இன்றைய தினசரி சேமிப்பு 5 ரூபாயில ஆரம்பிச்சிருக்கேங்க. அதை டெய்லி சேலரி, மந்த்லி, வீக்லி எந்த மாதிரி சம்பளம் வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி ஈஸியாக சேமிக்கிறதுக்கு முடியும். யார் வேணாலும் சேமிக்கலாம். ஆனால் சேமிக்கணுங்கிற எண்ணம் வேணும், சேமிக்கணுங்கிற குறிக்கோளை நோக்கி நம்ம சேமிக்கணும். அப்போ தான் நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். 5 5 ரூபா தானே, இது என்ன சேமிக்கிறதுன்னு நினைக்காதீங்க. 5 5 ரூபாயா 50 நாளைக்கு சேமித்தா எவ்வளோ சேமிக்க முடியும், 100 நாளைக்கு சேமித்தா எவ்வளோ சேமிக்க முடியும், 365 நாளைக்கு சேமித்தா எவ்வளோ சேமிக்க முடியும், ஒரு வருஷத்துக்கு நம்மளுடைய சேமிப்பு என்ன, 5 வருஷத்துக்கு அது எவ்வளோ நமக்கு வந்து கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்தா எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். சொல்லியிருக்கேன் என்னென்னு.
5 ரூபாய்னா 5 மடங்காக நம்ம சேமிக்க போகிறோம். அதற்கான ஒரு அட்டவணை தாங்க. நீங்கள் சேமிக்க போகிறீங்கன்னா ஒரு அட்டவணையை போட்டு சேமிங்க. அப்போ தான் நம்ம டெய்லி என்ன சேமிக்கிறோம், எப்படி சேமிக்கிறோம், நம்ம எந்தெந்த அமௌண்ட்டு போட்டிருக்கோங்கிறது நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். இல்லை நம்ம போட்டுக்கிட்டே வந்தோம்னாக்கா நம்ம வந்து எவ்வளோ சேமிச்சிருக்கோங்கிற ஒரு கணக்கு இல்லாமல் போயிடும். நீங்கள் சேமிக்க சேமிக்க சேமிப்பு உண்டியலில் வைக்காமல் நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகை சேமிச்சிருக்கோம் அப்படிங்கிற கணக்கு நமக்கு தெரியும். இந்த மாதிரி அட்டவணை போட்டு வச்சுருந்தீங்கன்னா ஒரு டிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 25 நாளைக்கு இவ்வளோ சேமிச்சிருக்கோம். அதை எடுத்துகிட்டு போய் ஒரு ஆடியிலையோ கோல்டு சீட்லேயோ கொண்டு போய் பணத்தை போட்டுருங்க. பணத்தை சேமிக்கிறோம் சேமிக்கிறோன்னு சொல்லிட்டு பீரோவில் வச்சுருந்தா பணம் பெருகாது. நம்ம பணத்தை வந்து முதலீடு செய்யணும். தங்கத்திலேயோ இல்லை ஆடியிலையோ எதுலேயோ ஒன்று நம்ம முதலீடு செஞ்சுக்கிட்டு வந்தால் தான் நம்ம பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். 5 ரூபா அங்கிற கணக்குக்கு போட்டிருக்கேன். 10 நாளைக்கு 50 ரூபா, 20 நாளைக்கு 100 ரூபா, 30 நாளைக்கு 150 ரூபா. 5 மடங்காக நம்ம சேமிச்சுட்டு வந்தோம்னா 100வது நாள் நம்ம எவ்வளோ சேமிப்போம்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபா சேமிப்போம். ஒரு சில பேரால் இவ்வளோ தொகையெல்லாம் போட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போட முடியாது. ஒரு சில பேரால் போடுறதுக்கு முடியும். போட முடியாதுன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணுன்னாக்கா 50 நாளைக்கு உள்ள சேமிப்பு தொகையை எடுத்துக்கோங்க. இதையும் என்னால் சேமிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க 25 நாளைக்கு வரைக்கும் சேமிப்பு தொகையை எடுத்துக்கோங்க. 25 நாளைக்கு நம்ம சேமித்தோம்னா எவ்வளோ சேமிக்கலாம், எத்தனை லட்சம் சேமிக்கலாங்கிறதையும் சொல்லியிருக்கேன். நம்ம 100 நாளைக்கு சேமித்தா எவ்வளோ சேமிக்க முடியுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியான மெத்தடாக இருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி சேமிச்சுக்கலாம். வாங்க இப்போ எவ்வளோ சேமிக்கலாங்கிறத பார்க்கலாம். நான் பட்டியலில் சொல்லியிருக்க மாதிரி 25 நாள் சேமிப்பு தொகை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25 நாள் இன்ட்டு 125. இங்கே பாருங்கள், 25வது நாள் நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம்னா 25 125. நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு இந்த பணத்தை போட்டுட்டு அப்படியே டிக் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருங்க. நம்ம வந்து 25வது நாள் எவ்வளோ சேமிச்சிருப்போம், 125 ரூபா சேமிச்சிருப்போம். 125 நாளையும் நம்ம கூட்டுத்தொகையாக பார்த்தீங்கன்னா 1625 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். அதே 50 நாள் கணக்குக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 250 ரூபா சேமிச்சிருப்போம். மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 6375 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். 1 இயருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அமௌண்ட்டு தொகை 100 நாளைக்கு, சாரி 100 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம், 5 ரூபா கணக்கு பண்ணி பார்த்தா 25,250 ரூபா. என்னால் இன்னும் சேமிக்க முடியும்னு நினைக்கிறவங்க இதை 365 நாளைக்கு நீங்கள் அப்படியே ரெகுலராக பட்டியலிட்டு கொண்டு 500 505ன்னு போயிட்டே இருங்க. முடியாதவங்களுக்கு எவ்வளோ தூரத்தில் நம்ம சுருக்கி சேமித்து நம்ம பணத்தை பெருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சுருக்கி சேமிச்சுக்குங்க. 25 நாளோட சேமிப்பு தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1625 ரூபாய். இதையே நீங்கள் வந்து ரிப்பீட்டடில் சேமிங்க. மறுபடியும் 5 10லேருந்து சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மறு 25 நாளைக்கு 1625 ரூபா நம்மளால் சேமிக்கிறது முடியும். அதே கூட்டினோம்னா 50 நாளைக்கு 3250 ரூபா. பார்த்தீங்கன்னா 50 நாளைக்கு 3250 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இதே வந்து நம்ம வந்து இதை எப்படி கால்குலேஷன் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 நாள், 100, 150 நாள் அந்த மாதிரி நம்ம கணக்கு பண்ணிக்கலாம். 50 நாளைக்கு 3250 நாள், 100 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம்னா 6500 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். 100, 200, 300, 3 6500 ரூபா போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ரிப்பீட்டரில் தான் சேமிக்க போகிறோம். அப்போ 19,500 ரூபா. அடுத்து இருக்கிற 50 நாள் 365 நாளைக்கு நம்ம சேமிக்க போகிறோம் இல்லையா? அடுத்தது 50 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம், 1625 ரூபா ப்ளஸ் 800 ரூபா. இது 15 நாளைக்கு உரிய சேமிப்பு தொகை. நீங்கள் சேமிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா கடைசியில் இருக்க 15 நாள் கூட்டுத்தொகையாக வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இருக்க 15 நாள் நான் கூட்டுத்தொகையாக வச்சுருக்கேன். இந்த அமௌண்ட் எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம்னா 19,500 ரூபா நமக்கு கிடைக்கும்.
நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம 25 நாளைக்கு சேமிக்க போகிறோம். 5 5 ரூபான்னு ரிப்பீட்டரில் சேமிச்சுட்டு வந்தோம்னா ஒரு வருஷம் இறுதியில் நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 21,925 ரூபா நம்ம கையில் காசு இருக்கும். இந்த காசு எல்லாமே அப்படியே டப்பாவில் போட்டு மூடி வைக்காமல் மாதம் மாதம் ஆனோடனே இதை கொண்டு ஆர்டிலேயோ கோல்டு சீட்லேயோ நீங்கள் பணத்தை போட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து நம்ம வாங்கும்போது நம்ம 21,925 ரூபாங்கிறத ஒரு 30,000 வரைக்கும் நமக்கு லாபகரமாக நமக்கு பணம் கிடைக்கும். ஏன்னா பேங்க்கில் போடுறதுனால, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் போட்டிங்கன்னா கூட்டு வட்டி மூலம் நமக்கு பணம் கிடைக்கும். அதனால நம்ம பணம் பெருகிக்கிட்டே இருக்குங்க. இதே 1 இயருக்கு நம்ம சேவ் பண்ணி வைக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 21,925 ரூபா நம்ம சேமித்து வச்சிருப்போம். அதே 5 வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ சேமிப்போம்னு பார்த்தீங்கன்னா 1,09,625 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இதை வந்து சாதாரணமாக வெறும் பணத்தை மட்டும் சேமித்தா நமக்கு கிடைக்கிறதாக 1,09,625 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். இதை வந்து ஆர்டிலேயோ கோல்டு சீட்லேயோ பிபிஎஃப்லேயோ பேங்க்லேயோ நம்ம போட்டு வச்சோம்னா வட்டி, கூட்டு வட்டி இந்த மாதிரி வட்டியெல்லாம் நமக்கு சேர்ந்து நமக்கு ஒரு 1.5 லட்சம் வரைக்கும் நமக்கு பணம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. 1 லட்சம் நம்ம பணம் சேர்த்து வச்சிருந்தாலே நமக்கு யார் தருவா? நம்ம சிறுக சிறுக சேமிக்கிறதுனால தான் ஒரு 5 வருஷம் கழிச்சு நம்ம கையில் இந்த அமௌண்ட் இருக்குது. இதே நம்ம வட்டியெல்லாம் சேர்த்து நமக்கு 1.5 லட்சம் டு 1,60,000 ரூபா வரைக்கும் நான் தோராயமாக சொல்கிறேன் வட்டியை இதில் கூடவும் செய்யலாம், குறைச்சும் இருக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு பணம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து 5 ரூபா தானே அப்படின்னு நினைக்காம உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த தொகையை நம்மளால் எடுத்து வச்சு சேமிக்க முடியுமோ நீங்களும் சேமித்து வருஷங்கணக்கில் நமக்கு எவ்வளோ வருங்கிறத கால்குலேஷனை போட்டு நீங்களும் சேமிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. வாங்க 50 நாளைக்கு உள்ள சேமிப்பு தொகை எவ்வளோன்னு பார்க்கலாம். 50 நாளைக்கு சேர்த்துருந்தோம்னா நம்மளுடைய சேமிப்பு தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,375 ரூபா நம்ம சேமிச்சிருப்போம். இதே வந்து ஒரு 365 நாளைக்கு 300 நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா 38,250 ரூபா போட்டிருக்கோம். 6 ஏன் போட்டிருக்கேன்னு கேட்டிங்கன்னா 50 நாளுங்கிறது 6 5 30. அது நான் வந்து 7ஆவே போட்டிருந்துருக்கலாம், 6ன்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3,829 ரூபா சேர்த்துருக்குறோமா. அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து 800 ரூபா, அதாவது 15 நாளைக்கு உள்ளதை நான் போட்டிருக்கேன். ப்ளஸ் 800 பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு உள்ளது. நான் ஃபஸ்ட்டு 15 நாளைக்கு உள்ளதை நான் கூட்டியிருக்கேன். நீங்கள் உங்களால் சேமிக்க முடியும்னா கடைசி 15 நாளைக்கு உள்ளதையும் நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. நான் 800 போட்டிருக்கேன். அது கூடவே 50 நாளைக்குள்ள சேவிங் அமௌண்ட்டையும் போட்டிருக்கேன், 1,625 ரூபா. இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினோம்னா நமக்கு 1 இயருக்கு எவ்வளோ சேவிங் அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 41,475 ரூபா. வெறும் பணமாக மட்டும் சேமித்தாலே நம்மளால் ஒரு வருஷத்துக்கு 41,475 ரூபா நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். நம்மளால் ஒரு அரை பவுன் ஊட்டி நமக்கு நகை எடுக்கிறதுக்கு முடியும். இதே பேங்க்லேயோ ஆர்டிலேயோ கோல்டு சீட்லேயோ பணம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம பணம் வந்து ஒரு 50,000 வரைக்கும் நம்ம கையில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கூட்டு வட்டி மூலம் நமக்கு பணம் கிடைக்கும். நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறது தான் அது. இதே நம்ம 5 வருஷத்துக்கு இதே அமௌண்ட்டை ரிப்பீட்டடில் 50 நாளைக்கு ஒரு முறை, 50 ஒரு நாளைக்கு ஒரு முறை 5 5 ரூபாய் சேமித்து நம்ம சேவ் பண்ணிட்டு வந்தோம்னா 5 வருஷம் கழித்து நம்ம கடையில் எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு 41,475 ரூபா ஒரு வருஷத்துக்கு சேமிக்கிறோம். அதே 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2,07,375 ரூபா. வெறும் பணமாக மட்டும் சேமித்தாலே நம்ம கையில் உள்ளது காசு கிடைக்கும். இதே வந்து பேங்க்கில் ஆர்டியில் போட்டு வச்சுட்டு வந்தோம்னா 3 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் நமக்கு கையில் காசு கிடைக்குங்க. 1 லட்சம்னாலும் யார் தருவா? சிறுக சிறுக சேமிக்கிறதுனால நம்ம கையில் இவ்வளோ காசு இருக்குது. நமக்கு இந்த பணம் எதுக்காச்சும் ஒரு நல்லதுக்கு நமக்கு பயன்படும். வேறு வீடு கட்டுறதுக்கோ, ஒரு இடம் வாங்குறதுக்கோ, இல்லை பசங்களோட பள்ளிக்கூடம் ஸ்கூல் சேர்க்கறதுக்கோ, எதுக்கோ ஒன்று, ஒரு வேலை வாங்குறதுக்கு, எந்த விஷயத்துக்கான ஒரு நல்ல விஷயத்துக்கு இந்த பணம் நமக்கு தேவைப்படும். மிடில் கிளாஸில் உள்ளவங்க தான் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நம்ம வந்து எப்படி சேமிக்கணும், எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். இந்தந்த முறையில் சின்ன சின்னதாக நம்ம சேமித்து பாருங்கள். நம்ம கையிலையும் ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கும். எதிர்காலத்தை நம்ம வந்து பணம் இல்லைங்கிற ஒரு கவலை இல்லாமல் நம்மளால் வாழ்கிறதுக்கு முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா 100 நாளைக்குள்ள சேவிங் அமௌண்ட்டு தான் சொல்லியிருக்கேன். நம்ம சேவிங் சேலஞ்ச் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 25,250 ரூபா. நம்மளால் ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து சாரி 100 நாளைக்கு நம்மளால் எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,250 ரூபா சேமிக்க முடியும். நம்மளால் 5 10 ரூபான்னு எடுத்து வச்சாக்கா 1 இயருக்கு நம்ம வந்து எவ்வளோ சேமிச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா 100 நாளைக்கு நம்ம 25,250 ரூபான்னா 300 300 அதை வந்து 75,750 ரூபா. இதை வந்து 6,375 ரூபா. அடுத்து 50 நாளைக்கு நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 82,925 ரூபா. இது ரெண்டையும் அதாவது 800 ரூபா வந்து ஃபஸ்ட்டு 15 நாளைக்குள்ளதையும் கூட்டி 82,925 ரூபா நம்ம பணமாக மட்டும் சேமித்தாலே நம்மளால் ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ சேமிக்க முடியும். 1 லட்ச ரூபா ஓட்டி நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியுங்க. 5 5 ரூபான்னு எடுத்து வச்சாலே. நான் வந்து 100 நாளைக்கு மட்டும் எடுத்து வைக்க சொல்லலை. உங்களால் சேமிக்க முடிஞ்சால் இதே தொகையை நீங்கள் கூட்டிக்கிட்டே போய் 365 நாளைக்கு நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். அப்படி சேமிச்சிங்கன்னா நம்மள 2 லட்சம் டு 3 லட்சம் வரைக்கும் நம்ம பணமாகவே சேமிக்கிறதுக்கு முடியும். இது வெறும் 100 நாளைக்கு ஒரு முறை நம்ம சேமிக்கிறோம். சேமிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் 82,925 ரூபா நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். 1 இயர் சேவிங் அமௌண்ட் இவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு பாருங்கள் 4,14,625 ரூபா நம்ம சேமிச்சிருப்போம். 5 வருஷம் கழித்து நம்ம கையில் ஒரு 5 லட்ச ரூபா காசு இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம வந்து 5 5 ரூபா தான் சேமிக்கிறோம். 5 5 ரூபா கூட்டுத்தொகையாக எடுத்து வச்சு நம்ம சேமிக்கும் போது 5 வருஷம் கழித்து 100 நாளைக்கு நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா இவ்வளோ தொகை நம்மளால் சேமிக்க முடியும். இதை பேங்கில், கோல்டு சீட்டில், ஆர்டியில் இந்த மாதிரி போட்டு வச்சுருந்து சேமிக்கும் போது 5 to 7 லட்சம் வரைக்கும் நம்ம கையில் காசு கிடைக்குங்க. ஏன்னா நம்ம பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். நமக்கு மாதம் மாதம் வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும். ஏறுற வட்டிக்கும் சேர்த்து வட்டி போட்டு நமக்கு வட்டி பணம் கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஆர்டியில் போடும்போது கூட்டுத்தொகை மூலம் நமக்கு பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து பணம் சேமிக்கணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். சேமிக்கணுங்கிற குறிக்கோளோடு நம்ம சேமிச்சுக்கிட்டு இருக்கணும். ஏன் சேமிக்கணும், எதற்கு சேமிக்கணுங்கிற எண்ணத்தோடு நம்ம சேமித்தா மட்டும்தான் அந்த தொகையை நம்மளால் கரெக்டாக கொண்டு போய் சேமிக்கிறதுக்கு முடியும். 5 லட்சம் 7 லட்சம்லாம் 5 வருஷம் கழித்து யாரும் கேட்டால் சும்மா திக்கு தருவாங்களா? யாருமே தரமாட்டாங்க. யார்கிட்ட கை நீட்டி வாங்கினாலும் கடன். இன்றைக்கி வாங்குற காசை நாளைக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு நம்ம வட்டி போட்டு தான் கொடுக்கணும். இந்த மாதிரி சிறுக சிறுக சேமித்தா இந்த பணத்துக்கு நம்மளால் நம்ம பணமாகவும் ஆகிடும், நமக்கு வட்டி போட்டும் நமக்கு பேங்க்கில் தருவாங்க. இதை வந்து எப்படி சேமிக்கணும்னா நம்ம கவர்மெண்ட் பணம் பேங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேங்க்கில் தான் பார்த்து சேமிக்கணும். நமக்கு சேஃபாக எது இருக்கோ அதை பார்த்து சேமிங்க.
கனவுகளோடு சேமிங்க, கண்டிப்பாக நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியும். கனவுகளோடு சேமிக்கும் போது கனவுகள் நிறைவேற இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் சொன்ன ஐடியாவில், நான் சொன்ன விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாச்சும் ஒரு சேமிப்பு முறையில் சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு ஊக்குவிக்கணும்னு நம்புகிறேன். ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சிக்கிறேன். இதுவரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.